தொப்புள் வரைக்கும் போட்டிருக்கேமா? நான் தொப்புள் வரைக்கும் போட்டிருக்கேனே செயின்.
ஆமா, செவனு செவனு.
ஐயோ,
செவனு செவனு.
யாரே செயின்?
இந்த செயின் யார் தந்தது தெரியுமா?
யார் தந்தா?
என் தங்கச்சி புருஷன் என் மச்சான் தந்தது தான்.
ஐயோ, அவளும் அப்படித்தான் பேசுனா, இவனும் அப்படித்தான் பேசுறான்.
ஆமா
நீ காதுல போட்டு ஆட்டுறியே நொண்டங்க நகை. இது யார் தெரியுமா?
ஏல இல்ல, ஆட்டுறா ஆட்டுறான்னு சொல்றியே,
இது என் மச்சான் உனக்கு வாங்கி தந்தது.
ஆமா
கொப்புள வரைக்கும் உனக்கு செயின் பண்ணி போட்டிருக்கான்னு சொன்னியே,
ஆமா,
ஆமா.
சும்மாவா பண்ணி போட்டாங்களே?
அது என் தங்கச்சி புருஷன் எனக்கு போட்டார்.
ஏல, உன் தங்கச்சியை வச்சு வச்சு வச்சுட்டு தானே உனக்கு போட்டான்.
ஏம்மா ஏம்மா சீ, உனக்கு வார்த்தையே பேச தெரியாது.
ஒரு மாதிரி பேசாத.
பாரு, கம்ம நீரு மண்டை எடுத்து கம்பெடுத்து மண்டையில அடிச்சு பாரு.
இந்த பாரு, நான் சொல்றதுக்கு நீ கேளு.
ஆ
போய் உன் தங்கச்சியை மட்டும் கூட்டிட்டு.
காதுல என்னெல்லாம் போட்டுருக்க பாருங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
தண்டட்டி, பாம்படம், முடிச்சி, பச்சைக்கல்லு, பூடி,
ஆ
ஆ, கையில மோதிரம்.
எப்பா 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 அடுக்கு அடுக்கு அடுக்குன்னு அடுக்கி போட்டிருக்கா.
அடுக்கடுக்கு தங்கச்சி பாம்படத்தெல்லாம் போட்டிருக்கான்.
ஆ,
தங்கச்சி பாம்படத்தை போட்டாலும் பரவாயில்லை,
தங்கச்சி பாம்படம் தண்டட்டி பாம்படம்.
அவ தண்டட்டி பாம்படமா?
தண்டடி.
ஏன்னா இவ்வளவு போட்டாலும் அவனை கூட்டிட்டு வராத,
ஆ ஆ,
சரி, நீ கம்ம நீரு, நான் போயிட்டு வரேன்னு சொல்லி.
நம்ம வீட்டுக்கு இன்னும் வரக்கூடாது. அந்தால போ.
என்னது?
தாயா உள்ளவர் ஒரு நல்ல வார்த்தை பேசணும்.
ஒரு நாள் கிளவி வார்த்தை கேடவன் முடிஞ்சு போகும்.
அப்படியா?
கிளவிக்கிட்டு வா கொடுக்கப்படாது.
வாணி விட்டுட்டா.
தலைநாளையிலே சொன்னேன், இல்லை கிளவிக்கிட்டு வா கொடுக்காத, கையை முடிச்சு போட்டு போயிட்டா இல்ல.
எப்படி? ஆ, ஆமா, முடிச்சு போட்டு போயிட்டால.
அப்போ இந்த திருநீலகண்ட நட்டுவன் அவன் தேடி தங்கச்சியும் அண்ணன் மச்சானையும் தேடி வாரான்.
ஆமா. ஆ
ஆ ஆ,
அவன் இந்த தடம் பார்த்து வழி நடந்து வருகின்ற போது
சரி.
சரி.
கள்ளிமர நிழலிலே தங்கின் சேலை காற்றிலேயே அசைகிறது.
ஆஹா,
ஆ
பார்த்தான் இந்த திருநீலகண்ட நட்டுவன்.
ஆ ஆ,
தங்கச்சி அதுல சேலை தெரியுது என்ன?
ஆமா.
சரி, அத்தான் தங்கச்சி இருந்த அந்த
இல்ல தடம் வந்து
ரெண்டு ஒரு தடவை அங்கதான் போயிருக்கு.
தடம் அதுதானே.
ஆமா.
அத்தானுக்கு மேல தங்கச்சி, தங்கச்சிக்கு மேல அத்தான், அத்தானுக்கு
ஏய் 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 ஏய், தங்கச்சி தடத்துக்கு மேலன்னு சொல்லு.
ஏய்,
தங்கச்சி தடத்துக்கு மேல அத்தான் தடம், அத்தான் தடத்துக்கு மேல தங்கச்சி தடம்.
ஆ, தங்கச்சி தடம்.
அதுக்கப்புறம் ஒரே தடமா தான் போயிருக்கு.
ஆமா, அத்தானுக்கு அதான்.
சரி சரி சரி, அப்படின்னு அத்தான் இருந்தாலும் இருக்கட்டும் போமா.
ஆமா, அங்க போகக்கூடாது. நம்மளும் ஆம்பளை தானே,
ஆ ஆ,
ஆ
நமக்கு மண்டையில கொஞ்சம் அறிவோட இருக்கணும்.
ஆ,
ஆமா
அத்தான் ஏற்கனவே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, குளிச்சிட்டு வந்திருக்காங்க, தங்கச்சி சேலையை காய போட்டிருக்கான்.
ஆமா ஆமா. சரி, போட்டிருக்கா போட்டிருக்கா.
அதுக்குள்ள நம்மளும் போய் நுழையணுமா?
நுழையக்கூடாது.
கொஞ்ச நேரம் நின்று பார்த்தான், யோசனை செய்து பார்த்தான். அங்க ஒன்று யாரும் எந்திரிக்குமா தெரியல, எதுவுமே தெரியல.
ஆஹா.
சரி, கிட்டே சென்று பார்ப்போம் என்று வருகிற போது
ஆ,
ஆ
இந்த திருநீலகண்ட நட்டுவனானவன்
சரி.
ஆமாம்மா,
தங்கையின் படுகளத்தை தமையனும் போய் கண்ணில் கண்டார்.
போய் கண்ணிலே கண்ட.
தங்கையாய லட்சுமி மாண்டு மடிந்திருப்பதை அண்ணன் கண்ணிலே கண்டான். அங்க அப்பந்தான் ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஓடி அந்த கள்ளிப்படத்தை சுத்தி சுத்தி அது வாடலை வாடலை.
ஆஹா, சவிச்சு போட்டு வெத்தலை என்ன துப்படி மாறு.